sai ram. என் உயிரின் உயிரானவர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அர்த்தமான வாழ்க்கையா? நாம் சந்தோஷமாக இருக்கோமா? நம்ம மனசில் ஒரு பரம திருப்தி ஏற்படுத்தியிருக்கா? நம்மளோட சொந்தங்கள், நம்முடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? ஒரு ஒரு நிமிடமும் நாம் திருப்திகரமாக இருக்கோமா? உடல் ரீதியாக நல்லா இருக்கோமா? மன ரீதியாக நல்லா இருக்கோமா? இன்னைக்கு இதை பற்றி தான் நாம் பேச போகிறோம். ஒரு தியானத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் எனக்கு தோணுச்சு. மனுஷனுடைய வாழ்வு எதை நோக்கி போகுது? உண்மையிலேயே எதை நோக்கி போகணும்? இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட் எப்படி இருக்கு? இந்த வித்தியாசம் ஏன் வருது? இந்த வித்தியாசம் இல்லாமல் என்ன செய்யணும்? இதை பற்றி தான் இன்னைக்கு ஆடியோ. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆடியோ. இதை நிச்சயமாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கடவுள் ஒவ்வொரு மனுஷனையும் படைச்சதுக்கு காரணம் தான் இந்த மனித பிறவியில் இதில் இருக்கக்கூடிய அந்த பூரணத்துவத்தை அடைஞ்சு அவன் அடுத்த பிறவி இல்லாமல் அந்த ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த பிறவி. ஆனால் மனுஷன் என்ன பண்ணுறா, தனக்கு என்னென்னலாம் விருப்பப்படுறானோ அதை மட்டும் அவன் செய்கிறான். அது மூலமாக வரக்கூடிய விளைவுகளை அவன் நினச்சி கூட பார்க்கல. அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். 20 வயசு 25 வயசுல யார் கடவுளை அதிகமாக தேடுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் பின்பகுதி சிறப்பாக அமையுது. ஆனால் இந்த வயசுல கடவுளை அதிகமாக தேட மாட்டாங்க. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நான் என்னை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. என்னை பெருமைக்காக பேசக்கூடியவன் நான் இல்லை. 4வது படிக்கும் போதே நான் கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். தாத்தா வந்து ஒரு விநாயகர் கோயில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு கோயில் கட்டணும்னு ரொம்ப ஆசை. எப்படிலாம் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஓகே, அப்படி ஆரம்பத்தில் இருந்தே நம்ம அதை உன்னிப்பாக பார்த்துருப்போம் போல், நமக்கு மனசில் பதிஞ்சிருக்கும் போல். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய தோட்டம், அதுக்கப்புறம் ஒரு குளம் இருக்கும். நான் சொல்கிறது கிராமத்தில். அப்போ இந்த பக்கம் 2 கல், இந்த பக்கம் 2 கல், மேலே ஒரு பலகை.
அந்த அடியில் வந்து ஒரு சின்ன கல், அந்த கல்லுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வரைஞ்சி, அதுக்கப்புறமா அதில் ஒரு அகல் விளக்கை வச்சு பற்ற வச்சு விபூதியெல்லாம் வச்சு அண்டு ஊதுபத்திலாம் வச்சு, அதுக்கப்புறம் அந்த சூடம்லாம் காட்டி, அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி தண்ணி தெளித்து அதில் ஏதோ அந்த கோலத்தை வச்சு அப்படி இப்படி கொஞ்சம் பண்ணி இப்படி தான் நான் வச்சுருந்தேன். காலையிலையும் சாயந்தரமும் நம்ம கோயிலில் பூஜை நடக்கும். எப்போ நான் I think 4வது படிக்கும்போதோ இல்லை 3வது படிக்கும்போதோ, நான் 5வது வரைக்கும் சத்துணவு ஸ்கூலில் தான் படித்தேன். 6வதுக்கு அப்புறம்தான் சிதம்பரம் அந்த ஊருக்கு ஒரு 1 இயர் இருந்தோம். இப்படி தான் நம்ம லைஃப் இருந்துச்சு. ஸோ 3வது 4வது படிக்கிறதுல இருந்து இப்போ வரைக்கும் கடவுள் பைத்தியனா அது நான் ஒருத்தன் தான். அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா சாயப்பாவை பற்றி மட்டும்தான் நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், வேற எதை பற்றி நான் பேசலை. அப்போது அந்த சின்ன வயசுலேயே அந்த கடவுளுடைய அந்த தொடர்பு எல்லாருக்கும் வர்றதில்லை. என்ன மாதிரி சில பேருக்கு வந்திருக்கலாம், ஆனால் பல பேருக்கு வரல. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க, பேரன் இருப்பாங்க, பேத்தி இருப்பாங்க, உங்கள் குழந்தைங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு 10 வயசு 11 வயசாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஆழமான பக்தியை அவங்க செலுத்துவதற்கு சில விஷயங்களை நீங்கள் அவங்க மனசில் செய்யணும். அது சின்ன குழந்தைங்க அப்படின்னா கடவுளை பார்க்கறதுலையும் கடவுளை வணங்குறதுலையும் கடவுள் புகழ் பாட வைப்பதிலையும் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு இப்போவே சாமி கும்பிட்டா என் பையன் சாமியார் ஆயிடுவான், என் பொண்ணு சாமியார் ஆயிடுவாங்க அப்படின்னு ஒரு தப்பு கணக்கை போட்டு நாம் வளர்க்குறோம். அது ரொம்ப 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 தவறான விஷயங்கள். அப்போ வாழ்க்கையில் கடவுள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இங்கே கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா, நீ காலம் வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழு, நோய் நொடி இல்லாமல் வாழு. ஆனால் நாம் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் மனசில் ஒரு சின்ன ஒரு 10% கூட எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு உங்களால் தைரியமாக சொல்ல முடியுமா? எந்த வருத்தமும் இல்லாமல் சொல்ல முடியுமா? கமெண்ட் பண்ணுங்க.
எல்லா மனுஷனுக்கும் இன்னைக்கு குறை அதிகமாக இருக்கு, வருத்தம். அப்படி என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தேம்பி தேம்பி அழக்கூடிய இடத்துல முதல்ல நிற்கிறாங்க. நம்ம ஒண்ணுமே கேட்டிருக்க மாட்டோம், என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா போதும், அந்த கண்ணீர் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. ஏன்னா வாழ்க்கை இன்னைக்கு வறுமையை நோக்கியும் துன்பத்தை நோக்கியும் படாத பாடுபடுது. ஆனால் இந்த துன்பத்தில் இருக்கும்போது கடவுள்கிட்ட துதிப்பாடணும், கடவுள் கூட இருக்கணும்ன்ற ஒரு விஷயத்தையே நம்ம மறந்து போகிறோம். கவலைகள் அதிகரிக்க பக்தி அதிகரிக்கணும். ஆனால் கவலைகள் அதிகரிக்க பக்தியில நம்ம குறைஞ்சு போயிட்டோம். பக்தி குறைஞ்சதால இன்னும் கவலைகள் பிச்சுக்கிட்டு வருது, துரத்து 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 துரத்துன்னு துரத்துது. இதெல்லாம் நாம நினைச்சு பார்க்கவே இல்லை. ஸோ பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் மனதை வலிமையாக்குவதற்காக மட்டுமே. பக்தின்றது வெற்றியை தாண்டி மனதை வலிமைப்படுத்தும், ஒரு சுறுசுறுப்பா இயங்க வைக்கும், மனசுல தைரியத்தை கொடுக்கும். உங்ககிட்ட கடவுள் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, என் கடனை அடைங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி எதையும் சந்திக்கக்கூடிய மன வலிமை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. அங்க நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறீங்க. ஏன்னா கடவுள் ஒரே வாரம் தான் கேட்கிறாரு, என்னோட கடனை மட்டும் அடைச்சிட்டா போதும் சாமி அப்படின்னா கடன் அடைச்சிடுவாரு. அடுத்த 5 வருஷத்துல நோய் ஜாஸ்தியா போயிடும். சரி, கடன் அடைச்சிட்டா நிம்மதியா வாழ்ந்துட்டியா? இல்லை, அடுத்தது ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, நோய் வந்துடுச்சு. சரி, இப்போ ஏன் சொல்றாரு, இப்போ உனக்கு என்ன வரம் வேணும்? ஒன்று மட்டும் கேளு, எனக்கு நோய் அதிகமாக இருக்கு, நோயை தீர்க்கணும் அப்படின்னா ஓகே, ஆரோக்கியத்தை எடுத்துக்கோ, இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அழிஞ்சிடும். அப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ எதையுமே எனக்கு கொடுக்க வேண்டாம், ஏன்னா எல்லாமே எனக்குள்ள நீ என்னைக்கோ கொடுத்துட்ட. ஆனால் எது எனக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய சவால்கள் வருதோ அதை சமாளிக்க நல்ல மன தைரியத்தை எனக்கு கொடு, அது மட்டும் போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு யாரும் கேட்கறது இல்ல. மன தைரியம் இருக்கிறதுலே மிகப்பெரிய வரம். உலகத்துல எல்லாரும் உங்களை வெறுத்தாலும் ஒதுக்குனாலும் மனதைரியம் இருந்துச்சுன்னா நீங்க அவங்கள ஜெயிக்கலாம். மனதைரியம் இல்லை அப்படின்னா கையில காசு இருந்தாலும் சரி, பதவி இருந்தாலும் சரி, எதுக்கும் அது புண்ணியப்படாது.
இதை நாம் மனசார சிந்திக்கணும். சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இவை அனைத்தும். இதை சும்மா லேசிலெல்லாம் விட்டுறாதீங்க. உங்க கவலைகள் வந்தாலும் உங்க மனதைரியம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கடவுள் உங்களை உங்க எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அவர் உங்களை சார்ந்து இருக்கிறாரு அப்படின்ற நம்பிக்கை எப்போ உங்களுக்கு இருக்குன்னா, என்னைக்கு மனதைரியம் உங்களுக்கு நிறைவாக இருக்கிறதோ அப்பொழுதே அது சாத்தியப்படும். நாம சாயப்பாவை இங்க டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அவரை முழுசா நாம சார்ந்திருந்தா அவர் உங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதை நீங்க மறக்கக்கூடாது. இன்னொரு விஷயமும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி நீங்க ஒதுங்காதீங்க. எல்லா மனுஷனுக்கும் கஷ்டங்கள் இருக்கு, துயரங்கள் துன்பங்கள் அத்தனையும் இருக்கு. யாருக்கு இல்லாம இருக்கு? அனைவருக்கும் இருக்கு. இந்த கஷ்டத்தை எப்படி தாங்கிறது அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. கடவுள் ஏதாவது கண்ணை மூடிட்டாரா? இல்லை கடவுள் இறந்து போயிட்டாரா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னோட கடவுள் இறந்துட்டாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? இறந்தவரால் கண்டிப்பா பலம் கொடுக்க முடியாது. இறக்காதவர், வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர், பலமானவர், அவர் தான் நம்ம வாழ்க்கையில பலத்தை கொடுக்க முடியும். ஸோ கடவுள் இறப்பது இல்லை. அதே மாதிரி மனுஷனுடைய ஆன்மாவும் இறப்பது இல்லை. அதான் சொல்லுவாங்க பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில, என்னுடைய ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு உயிரினம் அப்படின்வாங்க. எல்லா உயிரினத்திலையும் நம்ம உடம்ப பார்க்குறோம். ஆனால் கடவுளோ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை பார்க்குறாரு. எல்லாமே நான் தான் அப்படின்னு அவர் அப்பவே சொல்லிட்டாரு. நாம ஆன்மா ஒன்று இருக்குதா அப்படின்னு தெரியாம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னமோ சொல்றாங்க ஆன்மா ஆன்மா ஆன்மான்னு. அது ஆன்மானா என்ன, எங்க இருக்கு அப்படின்னு. கடவுளை எப்படி கண்ணுக்கு தெரியாம ஒரு பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அதே மாதிரி நமக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்கு. அது it's very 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 powerful. ஆன்மாவை நாம் என்னைக்கு உள்ள இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை சுறுசுறுப்பாயிடும்.
அப்போ கடவுள் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. என் வாழ்க்கையில நான் கஷ்டப்படும் போது நான் அடிக்கடி யோசிக்கக்கூடிய விஷயம், கடவுளுக்கு நான் கஷ்டப்படுறது தெரியும், ஆனா நான் தாங்கிக்கிற அளவுக்கு தான் என் கடவுள் எனக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு. தாங்க முடியாத அளவுக்கு அவர் கொடுத்து அதுல அவர் சந்தோஷப்படுவது இல்லை. நம்ம பெத்தவங்க நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னா நாம தாங்குற வரைக்கும் தான். அவங்க அடிச்சு நம்ம விழுந்துட்டாங்கன்னா அப்பயும் அடிப்பாங்க. அப்படி அடிச்சவங்க அம்மா அப்பாவை சத்தியமா இருக்க முடியாது. கொடுமைப்படுத்துறவங்க தான் தாங்க முடியாத அளவுல இருந்தா கூட நம்மளை அடிச்சு ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஸோ பெத்தவங்க பசங்களை அடிக்கும்போது வலியால குழந்தை துடிச்சிடுச்சுன்னா பெத்தவங்க மனசு குழந்தைங்க வலியை விட அந்த மனசு பல மடங்கு வலி அதிகரிக்கும். அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய மரியாதை வேற மாதிரி. அதே மாதிரிதான் கடவுளும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு சொல்லி ஒதுங்காதீங்க. உங்க கஷ்டம் எப்படிப்பட்டதுன்றது அவருக்கு தெரியும். தாங்கக்கூடிய அளவுல தான் அந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு. ஆனா நீங்க கஷ்டத்தை கொடுக்கறதால நீங்க ஒதுங்கிட்டீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் பல சிக்கல்களை தானே உண்டு பண்ணும். நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்றதுக்காக வாசல் வர வரக்கூடிய கஷ்டம் திரும்பி ஓடிட போதா? துயரப்படுறதால ஏதாவது சந்தோஷம் வந்துட போதா? எதை நினைச்சு நாம அதிகமா ஃபீல் பண்றோமோ அது எப்படிப்பட்டதோ அதுவே தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். நம்பிக்கையை நினைச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நம்பிக்கைகரமா நடக்கும். ஆனா அவநம்பிக்கை, பயம் இதன் அடிப்படையில் உங்க வாழ்க்கைய நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? தோல்விகளும் அவமானங்களும் தானே நடக்கும். அதனால எது நடந்தாலும் சரி, சாய்ப்பா என்ன சொல்லியிருக்காங்க? சாய்ப்பாவோட தாரக மந்திரம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட் பண்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சாய்ப்பாவோட தாரக மந்திரம் நம்பிக்கையும் பொறுமையும். எந்த மனுஷன் பொறுமையா இருக்கானோ நீங்க கேட்ட அத்தனை வாழ்க்கையும் உங்களுக்கு சாயப்பா அமைச்சு தருவாங்க, நீங்க பொறுமையா இருந்தா மட்டுமே. ஆனா நம்ம பொறுமையா இருக்கோமா? சத்தியமா இல்லை. இந்த சத்தியம்ன்ற வார்த்தை நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி, இனி பயன்படுத்த மாட்டேன். பொறுமை இல்லை. ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா நாம 10 பேருக்கு புத்திமதி சொல்லுவோம். ஆனா நமக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துடுச்சுன்னா ஆளு அட்ரஸே இருக்காது, மூச்சு கூட நம்ம விட மாட்டோம். அந்த அளவுக்கு பயம். அப்போ உங்க பொறுமை எங்க போச்சு? எங்க போச்சு? பொறுமையை காசு கொடுத்து எங்க வித்துட்டோமா? இல்லை எங்க வச்சுட்டு மறந்துட்டோமா?
நீங்கள் எந்த அளவுக்கு கடவுள் மேலே நம்பிக்கையோட பொறுமை காக்குறீங்களோ, எப்போ உங்களுக்கு துன்பங்கள் வரும்போதும், உங்களுக்கு தோல்விகள் வரும்போதும், உங்களுக்கு அவமானம் நேரும் போதும் நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ, அன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் சாயப்பாவுடைய அற்புதத்தை நீங்கள் கண்ணார பார்ப்பீங்க. இது சத்தியமான வார்த்தை. Sorry sorry sorry, extremely sorry, இது உண்மையான வார்த்தை. அதனால் ரொம்ப தெளிவாக நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கஷ்டங்கள் வரும்போது பொறுமையாக இருக்கக்கூடிய மனிதர்களே சாயப்பாவுக்கு அற்புதம் செய்வதற்கு தகுதியான மனிதர்கள். அதனால் நாம் கஷ்டப்படும் போது பொறுமையாக இல்லாமல் நாம் நம்மளோட வாழ்க்கையில் சரி ஓகே வேற ஏதாவது செய்யலாமே, நம்ம விருப்பமானதை செய்யலாமே அப்படின்னு நினைக்கும் போதும் அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும் அது கெட்டதை தரக்கூடியதாக கூட மாறும். அதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வெறுக்கிறது அது நல்லதாகவும் இருக்கலாம், நீங்கள் விரும்புறது அது கெட்டதாகவும் இருக்கலாம். அதுக்கு தான் கடவுள் ஆறாவது அறிவை கொடுத்துருக்காரு. எப்பா உனக்கு நான் எல்லாமே கொடுத்துட்டேன், நீ என்ன விரும்புறியோ விரும்பிக்கோ, ஆனால் விரும்புறதுக்கு முன்னாடி நீ விரும்புறதெல்லாம் நல்லதுன்னு மட்டும் நினச்சிடாத, நீ வெறுக்கிறதெல்லாம் கெட்டதுன்னு நினச்சிடாத. அதனால தான் அந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. வாழ்க்கையில் வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட மனிதனுக்காக இருக்கட்டும், அந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நாம் ஜெயிக்கவே முடியும். அந்த காலத்தில் அரசியல்வாதிகள்லாம் எத்தனை எதிர்த்து விமர்சனம் பண்ணாலும் சரி, அந்த பொறுமையை காப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர் கலைஞர் அவர்கள், அவங்களுக்கு எத்தனையோ நெருக்கடிகள், எவ்வளவோ கஷ்டங்கள் எதிர்கட்சிகள் கொடுத்தாலும் அதை வந்து அவர் ரொம்ப விளையாட்டாக, ரொம்ப கேஷுவலாக எடுத்துப்பாரா. அதனால தான் அவர் கடைசி வரைக்கும், அந்த வயசு வரைக்கும் அவர் ஸ்ட்ராங்காக நின்னார். பொறுமை இல்லைன்னா எல்லாமே போச்சு, உங்களோட அஸ்திவாரமே ஆடி போயிடும். பொறுமை இல்லைன்னா என்ன, எனக்கு வந்திருக்கிற கஷ்டங்கள் என்ன பெரிய கஷ்டம், கடவுளுக்கு தெரியாத கஷ்டமா? கடவுள் என்னை காப்பாற்ற முடியுமா போயிடுவாரா? இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன், மறுபடியும் இந்த கஷ்டம் எனக்கு வருமா வராதுன்னு தெரியாது, ஆனால் இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன். அந்த மாதிரியான மன ரீதியாக நம்ம தயாராகணும். அதை விட்டுட்டு கஷ்டங்கள் வரும்போது நம்ம இஷ்டப்படி வாழ ஆரம்பிக்கலாம், அப்போதான் கஷ்டத்தை மறக்க முடியும் அப்படின்னா இந்த வாழ்க்கையும் போச்சு, இனி வரக்கூடிய வாழ்க்கையும் போயிடும். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், சச்சரிதம்ல சொல்லக்கூடிய எந்த ஒரு உபதேசத்தையும், எந்த ஒரு அறிவுரையும், எந்த ஒரு வழிகாட்டுதலையும் நம்ம புறக்கணிக்கிறோமோ நிச்சயமா நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் கிடைக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். படிக்கிறது சும்மா ஒப்புக்காக இல்லை. படிச்சா நல்லதுன்னு சொன்னாங்க, படிக்கிற அது வேஸ்ட்டு. படிச்சா நல்லது, படிச்சு நல்லதுன்னு சொன்னதால படிக்கிற அப்படின்னா மக்கப் பண்ற மாதிரி. புரிஞ்சு படிக்கிறதுக்கும் கட கட கடன் பேரா பேராவா ஒப்பிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் எப்போ உணர முடியும் தெரியுமா? வாழ்க்கையில படிப்பின் மூலமா யாரு செம டாப்ல வராங்களோ அப்ப தெரியும். நல்லா படிப்பாங்க, நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் எஸ் அப்படி இப்படின்னு. ஆனா எந்த ஒரு இன்டர்வியூலையும் சரியான ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இன்டர்வியூவில் இந்த குரூப் டிஸ்கஷன் அது இது என்னென்னமோ இருக்கும். ஒரு டெக்ஸ்ட் புக்கை எடுத்துட்டு வந்து படித்து 100க்கு 100 மார்க் வாங்கி அந்த குரூப் டிஸ்கஷனில் போகும்போது நிறைய பேர் தோற்று போகிறாங்க. இதான் பிரச்சனை. அப்போது புரிஞ்சு படித்தா எப்பேற்பட்ட டிஸ்கஷனையும் நீங்கள் வந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் தைரியமாக வரலாம். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய இப்போ வரக்கூடிய படிக்கிற பசங்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மனதைரியம் ஜீரோ, ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க மாட்டாங்க. எல்கேஜி படிக்கும் போதே நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வரணும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்ம வரல, வேற ஏதாவது ஒரு பையனோ பொண்ணோ ஃபர்ஸ்ட் ரேங்க் அந்த கிளாஸில் வந்தால் அவன் பரம எதிரி அந்த கிளாஸ்க்கே. இப்படிதான் எல்கேஜி படிக்கிறதுல இருந்து பயணங்கள் தொடருது. ஒரு சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க முடியாது. சூசைட் இன்னைக்கு ஏன் நடக்குது நிறைய? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கை பற்றி யாருக்குமே புரிதல் இல்லை. அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல டைவர்ஸ். அதாவது 2 பேரில் 2 பேருமே மெச்சூர்டா இருந்தா தப்பிச்சுக்கலாம். ஒருத்தவங்க மெச்சூர்டா இருந்த ஒருத்தவங்க அன்மெச்சூர்டா இருந்தாலும் வாழ்க்கை போச்சு. இதெல்லாம் அனுபவ ரீதியாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாம ஆழமா, வாழ்க்கையா இருக்கட்டும், கீதையில் இருக்கக்கூடிய அது அத்தியாயமா இருக்கட்டும், நம்ம சச்சரிதம்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், அத்தனையும் மிக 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 ஆழமா புரிஞ்சுக்கணும். ஆழமாக புரிஞ்சு படித்தாதான் அதனோட பலன் இருக்கே தவிர, சும்மா பேருக்கு படிக்கிறதால கடவுள் வந்து நீ என்னோட புக்கை ஃபுல்லாக படிச்சுட்ட, இந்தா உன் வாழ்க்கை, நீ என்ன வாழ்க்கை கேட்குறியோ அதை நான் திருப்பி கொடுக்குறேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
இதை எல்லாமே நம்ம சரியான திட்டமிடுதல் இல்லாமலே என்னமோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ புக் எடுக்கிறோம், ஐயோ இது வேற படிக்கணுமே அப்படின்னு சொல்லி படிக்கிறோம், ஆரத்தி எடுக்கிறோம். ஆரத்தி எடுக்கும்போது கை மட்டும்தான் ரவுண்ட் அடிக்குதே தவிர மனசு வேற உலகத்துக்கே போகுது. மனசுக்குள்ள ஒரு கேள்வி, இதெல்லாம் எடுத்தா ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு. அது அந்த நினப்பு வந்துச்சுனாவே நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பை கீழே இறக்கி வைக்கிறீங்கன்னு அர்த்தம் உங்க பாதத்தை. எந்த சந்தேகமும் இல்லாமல் எவன் ஒருவன் சாயப்பாவோட கருத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில வாழ்கிறானோ அவனுக்கு அத்தனை விஷயங்களும் நல்லதே நடக்குது. நம்ம அன்பே சாயில இருக்கக்கூடிய சாய்ராமே சாட்சியா நான் நிறைய பேரை சொல்லுவேன். சில பேருக்கு அற்புதங்கள் கிடைக்கல அப்படின்னா பொறுமை பத்தல, நம்பிக்கை பத்தல, சுத்தியும் பிரச்சனை வரதாங்க செய்யும். யாருக்கு இல்லை இந்த பிரச்சனை? எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. பிரச்சனை இல்லாத மனிதர்களை யாராவது வந்து கூட்டு வந்து காட்டுங்க. எவனா ஒருத்தன் எனக்கு பிரச்சனையே இல்லைப்பா அப்படின்னா அவன் 100க்கு 100 பொய் சொல்றான்னு அர்த்தம். பிரச்சனைகள் இருந்தும் கடவுள் இருக்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கிறவன் உண்மையானவன். எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் கடவுளோட குழந்தை அப்படின்னு எவன் சொல்றானோ அவன் அவ்வளவுதான். இதை எல்லாமே எண்ணி பார்த்து உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்வதற்கு தயாரா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைய பாதையையே சாயப்பா மாத்தி அமைப்பாரு. நம்மளோட வாழ்க்கை மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கணும். நம்ம வாழ்க்கை மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். நம்ம வாழ்க்கை மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இனிமே என் வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னா அதுல இருந்து பின்வாங்காம இருக்கணும். காலையில ஒரு முடிவு, மதியத்துல ஒரு முடிவு, ஈவினிங்ல ஒரு முடிவு, நைட்டில் ஒரு முடிவு, மொத்தம் 4 பொழுது. 4 பொழுதுக்கு 4 விதமான முடிவு எடுத்தா என்ன செய்ய முடியும் உங்களால? அப்போ உங்க வாழ்க்கையில அடிக்கடி நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, முடிவெடுக்கிறது இல்ல. அப்ப நீங்க உறுதி இல்லாத மனிதர்களா இருக்கீங்க, பயந்த மனிதர்களா இருக்கீங்க, ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கீங்க. நிறைய பேருக்கு இன்னமும் அதுல இருந்து வெளியே வர முடியல. சூழ்நிலை கைதியா எத்தனை வருஷம் இருக்க போறீங்க? சூழ்நிலை கைதின்றது ஒரு ஜெயில நினைச்சுக்கோங்க.
நீதிபதியே நீ போப்பா, இதெல்லாம் செஞ்சா நீ உன்னை விட்டுடுற அப்படின்னா, இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன். அப்போ இங்கே இருக்க போறியா? ஆமாம். இங்கே இருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்குதா? இல்லை இல்லை, எனக்கு வந்து அப்படியே எப்படா வெளியில் போகுன்னு இருக்குது. எப்படா வெளியில் போகுது இருக்கு, நான் சொல்கிற மாதிரி செய்ய அப்படின்னா செய்ய மாட்டேன்றோம். ஆக மொத்தம் இப்படியே இருந்துட்டா என்னமோ வாழ்க்கைய வேண்டாங்க, வேண்டாம். நம்ம வாழ்க்கை சூப்பர். இப்பயும் சொல்கிறேன், உங்கள் மனசுக்குள்ள சில விஷயங்களை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல கதவு திறக்கும், அது நல்ல பாதையை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு பயம் இல்லாத ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam. Anbe Sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.